அனைவருக்கும் வணக்கம். கர்மா கர்மா என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. அந்த கர்மாவை வந்து யாராலையும் வந்து மாற்ற முடியாது. கர்மாவை பற்றி வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அனுபவிக்க வேண்டிய கர்மாவை அனுபவித்து தான் ஆகணுன்றதை வந்து கர்மாவினுடைய எழுதப்பட்ட விதி. ஸோ கர்மான்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்திராணி இந்திராணி வந்து இந்திரனின் மனைவி வந்து இந்திராணி. இந்திராணி வந்து ஒரு கிளியை வந்து நல்லா வளர்க்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் கிளி வந்து ஒரு திடீர்னு என்ன ஆயிடுது, சாப்பிடல ஒன்றும் பண்ணல, சாவுற நிலைக்கு போயிடுச்சு. உடனே அந்த அம்மாவுக்கு ரொம்ப கவலையாச்சு, ஐயோ என் கிளி செத்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய கணவரை கூப்பிட்றாங்க. இந்திரன், என்னுடைய கிளியை வந்து சாகக்கூடாது, அதுக்கு வந்து உயிர் கொடுக்கணும், அதனால் அதை வந்து சாவுலேருந்து நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லி இந்திரன் என்ன பண்ணுறாரு, ஸ்ட்ரெயிட்டாக யமனை தேடி போகிறாரு. எமன் தான் என்ன உயிரை எடுக்கிறவர். அதனால் எமன் கிட்டே போய் சொல்கிறார், இது மாதிரி என்னுடைய மனைவியுடைய கிளியை வந்து நீங்கள் வந்து காப்பாற்றணும், அதோடைய உயிரை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது எமன் சொல்கிறார், இது என் கையில் இல்லை, நான் எடுக்கக்கூடிய உரிமை மட்டும்தான் எனக்கு இருக்குது, ஆனால் அதை அழிக்கக்கூடிய உரிமை அப்படின்றது சிவன் கிட்ட தான் இருக்குது, நம்ம சிவன் கிட்ட போய் கேட்பானோன்னா சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சிவன் கிட்ட போகிறாங்க. ஒன்று சிவன் சொல்கிறாரு, அழிக்கக்கூடிய இது இருந்தாலும் அதை காப்பாற்றக்கூடிய சக்தி எனக்கு இல்லை, அது விஷ்ணுக்கு தான் இருக்குது. ஸோ அதை காப்பாற்றக்கூடிய சக்தி விஷ்ணுக்கு இருக்கிறனால நம்ம விஷ்ணுவை போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் சேர்ந்து போய் விஷ்ணுவை போய் பார்க்குறாங்க. உடனே விஷ்ணு என்ன சொல்கிறாரு, அந்த கிளியை காப்பாற்றக்கூடிய சக்தி எனக்கு இருந்தாலும் அதை வந்து படைக்கிற இது படைத்தவர் வந்து பிரம்மா, பிரம்மா தான் படைக்கிறவர். ஸோ அவரால் தான் வந்து எதுவுமே செய்ய முடியும். ஏன்னா படைக்கும் போது தான் அந்த இறப்பு தேதியை குறிப்பார். அதனால் பிரம்மா கிட்ட போய் நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் போகிறாங்க அப்படின்னா இந்திரன், எமன், சிவன், விஷ்ணு இவங்க நாலு பேரும் சேர்ந்து போய் இவரை போய் பிரம்மாவை போய் பார்க்க போகிறாங்க. பிரம்மாவை போய் பார்த்துட்டு இது மாதிரி விஷயத்த சொன்னோன்னா அவரும் இல்லை, சரி இந்திராணியுடைய கிளியை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா அதோடைய இறப்பு தேதியை வந்து நம்ம மாற்றி அமைக்கணும். ஏன்னா ஒருத்தர் வந்து பிறக்கும் போது இறப்பு தேதியை அவருடைய பிறந்து வந்துடுது. ஸோ இறப்பு வந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. இறப்பை வந்து தள்ளி போடலாமே ஒழிய அதை வந்து இது நிறுத்த முடியாது. ஆகவே நம்ம வந்து என்ன பண்ணலாம், அந்த இறப்பு தேதியை வந்து மாற்றி அமைக்கலாம். இறப்பு தேதி எங்கன்னா ஒரு இடத்துல எழுதி வைக்கப்பட்டிருக்கு. ஒரு அறை இருக்குது, அந்த அறையில் வந்து பல்வேறு ஓலைச்சுவடிகள் இருக்குது. ஒவ்வொரு ஓலைச்சுவடியிலும் ஒரு உயிருடைய அந்த இறப்பு தேதி எழுதப்பட்டிருக்கும். நம்ம போயிட்டு அந்த அறைக்குள்ளே போவோம். அந்த அறைக்குள்ளே போயிட்டு அந்த ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய அந்த இறப்பு தேதியை மாற்றி எழுதி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அஞ்சு பேரும் போகிறாங்க. யார் யார் போகிறாங்க அப்படின்னா இந்திரன், எமன், சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்க அஞ்சு பேரும் அந்த அறைக்கு போகிறாங்க. அந்த அறைக்கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்தோன்னா நிறைய ஓலைச்சுவடிகள்லாம் இருக்குது. சரி, அந்த ஓலைச்சுவடி, இந்த இந்திராணி வளர்க்கக்கூடிய அந்த கிளியினுடைய ஓலைச்சுவடி எங்கே இருக்குது, எடுக்க போகலான் அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிற டைமில் அங்கே இருக்கக்கூடிய ஓலைச்சுவடியில் ஒரு ஓலைச்சுவடியை வந்து கீழே தரையில் விழுது. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் அந்த ஓலைச்சுவடியை எடுத்து படிக்கிறாங்க. அந்த ஓலைச்சுவடியில் எழுதியிருக்கு, இந்திரன், எமன், சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்க ஐந்து பேரும் எப்போது இந்த அறைக்குள்ளே ஒன்றா வராங்களோ அப்பொழுது இந்திராணி வளர்க்கக்கூடிய கிளியின் உயிர் போயிடும், கிளி இறந்துவிடும் அப்படின்னு வந்து எழுதியிருக்கு. அதை படித்தோன்னா அனைவருக்குமே வந்து ஷாக் ஆயிடுது. ஸோ அப்போ அஞ்சு பேருமே தெரிஞ்சுக்கிறாங்க கர்மாவை மாற்றி அமைக்க முடியாது அப்படின்ட்டு. ஸோ கர்மாவை வந்து மாற்றி அமைக்க முடியாது, கர்மாவை வந்து அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்பதை வந்து நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். நன்றி, வணக்கம்.